ஆன்மீக விஷயங்களை தெரிந்து கொள்ள விரும்பும் அனைவருக்கும் Karpom Ayiram சேனலுடைய வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்க ஒரு ஆன்மீக விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகும்போது, அதாவது நாம் இருக்க வீட்டை காலி பண்ணும்போது அந்த வீட்டில் எந்த பொருட்களை நாம் இன்னொரு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும், எந்த பொருட்களை எடுத்துகிட்டு போகக்கூடாது, நாம் என்ன செஞ்சோன்னா நமக்கு ஐஸ்வர்யமும் சந்தோஷமும் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து ஒரு வீடு அதாவது பால் காய்ச்சும் போது வாடகை வீடும் சரி சொந்த வீடும் சரி என்னென்ன விதிமுறைகள் கடைபிடிக்கணும் அப்படின்னு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி எந்த பொருட்களை வந்து நாம் இன்னொரு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாது, எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத இப்போ நாம் தெரிஞ்சுப்போம். நாம் பழைய வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கும்போது முக்கியமாக மாலை 4 மணிக்கு மேலே அந்த வீட்டை காலி பண்ணிட்டு போகக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு பொழுது போகிறதுக்கு முன்னாடியே 4 மணிக்கு முன்னாடியே தான் வந்து நம்ம இந்த வீட்டில் இருக்க பொருட்களை இன்னொரு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும். அது வந்து ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து நாம் இருக்க வீட்டிலேருந்து வேறு வீட்டுக்கு போகும்போது முன்னாடி இருந்த வீட்டை வந்து நாம் க்ளீன் பண்ணி ஹவுஸ் ஓனர்கிட்ட கொடுத்துட்டு போகக்கூடாது. அந்த வீட்டில் வந்து கொஞ்சம் குப்பையை வந்து நாம் போட்டு வைக்கணும். குறிப்பாக நாம் பயன்படுத்திய ரொம்பவும் பழமையான பொருள், அதாவது என்னென்னா தொடப்பம், அப்படி இல்லைன்னா பாய், இல்லைன்னா தலையணை, இந்த 3 பொருட்களை ஏதாவது ஒரு பொருட்களை வந்து நாம் இந்த வீட்டிலையே விட்டுட்டு போகணும். அடுத்து நாம் இந்த வீட்டில் இருக்கும்போது நமக்கு நிறைய சந்தோஷமும் ஐஸ்வர்யமும் கிடைச்சிருக்கும். அது வந்து நாம் போக போகிற அடுத்த வீட்டுக்கும் வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா மூலைகள்லையும் சரி, குறிப்பாக சமையல் அறையிலையும் பூஜை அறையிலையும் வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மஞ்சத்தூளை வந்து ஒவ்வொரு சிட்டிகை, அதாவது கொஞ்சம் கொஞ்சம் எல்லா மூலையிலையும் நாம் போட்டுட்டு தான் போகணும். அப்படி போனோன்னா தான் நமக்கு இந்த வீட்டில் இருந்த சந்தோஷமும் ஐஸ்வர்யமும் அடுத்த வீட்டுக்கு போகும்போது அங்கேயும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அடுத்து நாம் முன்னாடி இருந்த வீட்டில் செடி அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக நிறைய பேர் வளர்த்துட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த செடி வந்து வாய் பேச முடியாது, ஆனால் அந்த செடிக்கு வந்து பிரபஞ்சத்தோடு பேசக்கூடிய ஒரு சக்தி அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா நிறைய பேர் வீட்டில் செடிங்க வந்து வீட்டுக்குள்ளே வச்சாங்க அப்படின்னா அது வளராது. ஏன் வளராது அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு நெகட்டிவ் நிறைய இருக்கும், பாசிட்டிவிட்டி அதிகமாக இருந்திருக்காது. அதை தாண்டி கடவுளோட சக்தி அதிகமாக அந்த வீட்டில் இல்லை அப்படிங்கிறதுக்கு அதுதான் வந்து ஒரு அர்த்தம். அப்படி இருக்கும்போது ரொம்ப நாள் கழித்து நம்ம வீட்டில் ஒரு செடி வாங்கி வச்சிருந்தாலும், ஏற்கனவே செடி நல்லா வளர்ந்துட்டு இருந்தாலும் அந்த செடியை வந்து நம்ம வேறு வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நாம் வாங்கி வச்சு வளர்த்த செடியை நம்ம கூடவே தான் எடுத்துகிட்டு போகணுமோ தவிர முன்னாடி இருந்த வீட்டில் கண்டிப்பாக விட்டுட்டு போகக்கூடாது. அப்படி விட்டுட்டு போனோம் அப்படின்னா நம்மளோட லைஃப் ஸ்டைலே வந்து அப்படியே டோட்டலாக மாறிடும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதனால் நாம் பழைய வீட்டில் ஒரு செடிகள் வாங்கி வளர்த்துருந்தாலும் சரி, அடுத்து வந்து ஏதாவது செல்ல பிராணி வச்சுருந்தாலும் சரி, அதை வந்து நாம் கண்டிப்பாக அடுத்த வீட்டுக்கு போகும்போது அதை எடுத்துகிட்டு தான் போகணுமோ தவிர முன்னாடி இருந்த வீட்டில் விட்டுட்டு போகவே கூடாது. அதனால் இந்த ஒரு விஷயத்தையும் நாம் மனசில் வச்சுக்கணும். அதே மாதிரி ஒருத்தர் வந்து, அதாவது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இன்னொரு வீட்டுக்கு போகும்போது வந்து பால் காய்ச்சும் போது வீட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு தண்ணி வந்து குடிக்கிற தண்ணி எடுத்துகிட்டு போகணுமா, இல்லை அதாவது குடிக்கிற தண்ணி இல்லாத யூஸ் பண்ணுற தண்ணி எடுத்துகிட்டு போகணுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம வேறு வீட்டுக்குள்ளே போகிறோம் அப்படிங்கும்போது அந்த வீட்டுக்குள்ளே குடிக்கிற தண்ணியை தான் எடுத்துகிட்டு போகணும். அந்த தண்ணியை வந்து நாம் பூஜை செய்யும் போது வச்சுருந்துட்டு அதை திருப்பி நாம் சமையலுக்கு பயன்படுத்தி அந்த தண்ணியை நாம் குடிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு தண்ணியை தான் நம்ம வந்து வீடு பால் காய்ச்சும் போது முத முதல்ல உள்ளே கொண்டு போகணுமே தவிர யூஸ் பண்ணுற, அதாவது கழுவுற தண்ணியை நாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஏன்னா வீட்டுக்குள்ளே போகும்போதே மகாலட்சுமி வந்து நம்ம கூடயே வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் தண்ணியை நாம் எடுத்துகிட்டு போகிறோம். அந்த தண்ணியை வந்து திருப்பி கீழே க்ளீன் பண்ணி கழுவி ஊற்றுனதுக்கப்புறம் அந்த தண்ணி நம்ம வீட்டுக்குள்ளே இல்லாமல் வெளியே போயிடும். அப்படி போகக்கூடிய தண்ணினால எந்த ஒரு யூஸும் கிடையாது. அதனால் நிறைஞ்ச பாத்திரத்தில் தளம்ப தளம்ப குடிக்கிற தண்ணி தான் நம்ம வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போகணும். இந்த தண்ணியை எடுத்துகிட்டு போய் சமையல் அறையில் வச்சுருங்க. அடுத்து சாமி கும்பிடும்போது சாமி அறையில் வச்சு சாமி கும்பிட்டதுக்கப்புறமா திரும்பி அந்த தண்ணியை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். அப்படிப்பட்ட ஒரு தண்ணியை எடுத்துகிட்டு போனால் தான் உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதனால் ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகும்போது பால் காய்ச்சும் போதும் சரி, காலி பண்ணும் போதும் சரி, இந்த விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அதனால் இந்த விஷயத்தை யாரும் மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.